சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். பெருமாளின் அவதாரங்கள் பல பல. ரங்கா, முகுந்தா, கண்ணா என பல அவதாரங்கள். விட்டல விட்டல பாண்டு ரங்கா. ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Kalpak Tamil. Vittalapuram நோக்கி ஒரு பயணம். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் கல்பாக்கம் புதுப்பட்டினம் அருகிலுள்ள சிறிய ஊர் விட்டலாபுரம். இங்கு பாண்டுரங்க கோயில் பிரசித்தம். விட்டலேஸ்வரர் கோயில் என்று சொல்கிறார்கள். சுமார் 500 வருடம் பழமை வாய்ந்த திருக்கோயில் கிருஷ்ணதேவராயரின் பிரதிநிதியான கொண்டைய தேவ சோழ மகாராஜா என்பவரால் 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. சிதிலமான இருந்த இக்கோயில் தற்போது ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ண பிரேமி அவர்களால் சீரமைக்கப்பட்டு சம்ரோஷணம் செய்யப்பட்டு விட்டலாபுரம் ஸ்ரீ பிரேமிக விட்டலர் திருக்கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இக்கோயில் தொல்பொருள் இலாகா கட்டுப்பாட்டில் உள்ளது. இக்கோயிலுக்கும் சதுரங்கப்பட்டினம் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கும் பாதாள வழி உள்ளதாக சொல்கிறார்கள். கோயிலின் உள்ளே கொடிமரம் தாண்டி கருடார்வாழை சேவித்து சன்னதி சென்றால் மூலவர் விட்டலேஸ்வரர் என்னும் பிரேமிகா விட்டலன் சுமார் 5 அடி உயரம் இருப்பார். இடுப்பில் கையை வைத்தபடி பாண்டுரங்கன் மிக அழகாக இருக்கிறார். பொதுவாக பாண்டுரங்கன் ருக்மணி தாயாருடன் மட்டுமே இருப்பார். ஆனால் இங்கு ருக்மணி சத்யபாமர் சம்மேதராக காட்சி தருவது மிக மிக விசேஷம். இக்கோயிலின் உற்சவ மூர்த்திகளும் மிகுந்த அழகு. நாம சங்கீர்த்தனமே பிரதானம். இக்கோயிலில் பஜனை சம்பிரதாய பூஜை முறை மட்டுமே. மந்திரங்கள் சொல்லி பூஜை செய்வதில்லை. நம்மையும் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரஹரே என்று சொல்லச் சொல்லுகிறார்கள். தினசரி மாலையில் நாம சங்கீர்த்தனம் இங்கு உண்டு. கோயிலின் சுற்றுப்புறத்தில் தாயார் சந்தானலட்சுமி தனிக்கோயில் நாச்சியார். சுற்றுப்பிரகாரத்தில் சீனிவாச பெருமாள், வரதராஜ பெருமாள், ராமானுஜர் மற்றும் விஸ்வக்ஷனர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. சக்கரத்தாழ்வார், அனுமார் சன்னதிகளும் உள்ளது. கோயிலின் எதிரிலேயே ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதி உள்ளது. சிறிய கோயிலாக இருந்தாலும் அழகாகவும் தூய்மையாகவும் இருக்கிறது. நந்தவனம் மிக நேர்த்தியாய் பராமரிக்கப்பட்டு வருகிறது. கோயிலுக்குள் உள்ளூர் மக்களை விட வெளியூர் மக்களின் வருகையே அதிகம் உள்ளது.
சிறிய கிராமம் ஆதலால் அருகில் உள்ள தோட்டத்தில் விளையும் காய்கறிகளை கோயில் வாசலில் விற்கிறார்கள். அவர்கள் வாழ்வாதாரமே அதுதான் என்பதால் கள்ளங்கபடமற்ற சிறு குழந்தைகள் விற்கும் கீரை காய்கறிகள் வேண்டாம் என்று சொல்ல மனம் வராது. அன்பான மக்கள். இதே கிராமத்தில் அருகிலேயே விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோயிலும் உள்ளது. இக்கோவிலில் ஸ்ரீ ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி போலவே மகா சிவராத்திரியையும் கொண்டாடுவது விசேஷம். இக்கோயில் காலை 7:30 முதல் 10:30 மணி வரையிலும், மாலை 4:30 மணியிலிருந்து 7:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். இக்கோயில் கல்பாக்கத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும் புதுப்பட்டினம் நெரும்பூர் செல்லும் வழியில் அமைந்துள்ளது. கல்பாக்கத்திலிருந்து ஆட்டோ வசதியும் உண்டு. பாண்டிச்சேரியிலிருந்து கல்பாக்கம் செல்லும் வழியில் செல்லலாம். நாம் இதுவரை தமிழ்நாட்டில் அமைந்துள்ள பாண்டுரங்க பெருமாள் கோயில் விட்டலாபுரம் பற்றி பார்த்தோம். மேலும் இது போன்ற கோயிலை தரிசிக்க Kalpak Tamilஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். விட்டல விட்டல பாண்டுரங்கா.